அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் 5125, சாலிவாகன சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1200. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 நவம்பர் 2024. இன்று தேய்பிறை திரையோதசி காலையில் 9:24 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்தசி. சுவாதி நட்சத்திரம் பகல் மணி 11:34 வரைக்கும் இருக்கு. அதன் பின் விசாகம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான அருமையான முகூர்த்த நாள் இன்னைக்கு. சோபன நாம யோகம், வணிஜை கரணம். இன்றைக்கு மாத சிவராத்திரி. அகசு நாழிகை 28:34, தியாஜ்யம் நாழிகை 28:24. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை சதுர்தசி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய விருச்சிகலக்ன இருப்பு நாழிகை 3 வினாழிகை 7. சூரிய உதயம் காலை 6:06. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்க்கலாம். ரிஷபராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சந்திரன், விருச்சக ராசியில சூரியன் வக்ர நிலைமையில் புதன், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்னா மீண்டும் வேகம் பெறும். நமக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமாயிருக்கு இன்னைக்கு. ஸோ வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் புதிய முயற்சிகள் நமக்கு வெற்றி பெறும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் நமக்கு ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ எந்த காரியத்திலுமே கொஞ்சம் கவனத்தோடு நம்ம நடந்துக்கிறது நமக்கு நல்லது. பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். பயணங்கள் ரொம்ப ரொம்ப இனிதா அமையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலம் உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், அருமையான மாற்ற பலன்கள் ஏற்படும். 9ஆம் இடம் ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. 5ஆம் இடத்துல கோச்சார சந்திர பகவானுடைய ஒரு சஞ்சாரம். தனாதிபதி 2ஆம் இடத்துல உடையவர், அவர் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றது ஒரு பெரிய மாற்றத்தை இன்று உங்களுக்கு கொடுக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பலவிதமான நன்மைகள் நமக்கு நடைபெறும் அப்படின்னு நாம் நம்பலாம். பொருளாதாரத்துல முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சி, அதெல்லாம் இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். ராகுவினுடைய சாரம் வாங்குறார். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றியடையும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். முடிவுக்கு வர முடியாமல் இந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், தைரியத்தோட தன்னம்பிக்கையோட இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். திரிகோணம் பலமா அமைஞ்சிருக்கு. கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. ஸோ தொழில் சார்ந்து ஒரு முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறதா இருந்தால் இன்றைக்கு தாராளமான முறையில் நாம எடுக்கலாம். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். உழைக்கும் திறன் அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு நீங்க நிச்சயமான முறையில கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு காணப்படும். பல விதத்திலும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே குடும்பம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பிரிந்திருந்த குடும்பமே மீண்டும் ஒன்று சேரும். பல விதத்தில் மிகப்பெரிய நற்பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த ஒரு காரியத்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல முடிவு என்பது உங்களுக்கு கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துலா ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தப்படுறார். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். 7ஆம் இடத்தை சந்திரன் பார்க்கிறார், 9ஆம் இடத்தை ராசிநாதன் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும், புதிய மாற்றங்கள் வந்து சேரும். ஒரு ஸ்லோவா போய்கிட்டு இருந்த ப்ராசஸ்ல திடீர்னு இன்றையிலிருந்து ஒரு நல்ல வேகம் என்பது பிடிக்கும். யோக பலன்கள் கிடைக்கப்பெறுவீர்கள். ரொம்ப சிறப்பான அற்புதமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் அயன சயன போக விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களிலிருந்து வெளியில வர முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்க போறோம். எல்லாமே சிறப்பான அற்புதமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோர்களால் மிகப்பெரிய நன்மைகள், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் ரொம்ப ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. கோச்சார சந்திர பகவான் பார்த்துடுறார், சனி பகவான் பார்த்துடுறார். பல விதத்திலும் முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் சந்தோஷம் என்பது அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு வந்து சேரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே அனைத்து விதமான நலன்களும் பலன்களும் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மங்கள காரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தினை இன்று நீங்கள் அடைவீர்கள், பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சரியான நேரத்துல சரியான உதவிகள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. சனி சந்திரனுடைய ஒரு இணைவு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். முடங்கி கிடந்த காரியங்கள், சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். தொழில் சார்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்களை இன்று நீங்கள் அடைவீர்கள், பெறுவீர்கள். பல விதத்திலும் நன்மைகள் வந்து சேரும். புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் கூட விலகும்னு நம்பலாம். தொழில் சார்ந்து புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்கொள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஸோ நம்மளுடைய குடும்பமாகட்டும், தொழில் செய்யக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய இடமாகட்டும், பயணங்கள் போதும் சரி, கொஞ்சம் வார்த்தைகளில் நம்ம கவனமாக இருந்துக்கணும். நாம் ஒன்று சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்களுக்கு எது சரிப்படாதோ அதை சாப்பிடாதீங்க. நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை தவிர்க்கிறது நமக்கு நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக நடந்துக்கணும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பர்சனலாக பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் எடுக்க முடியலை, இல்லை not reachable இருக்குது, இல்லை சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா இதே நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். அது மாதிரி ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலோ இந்த மாதிரியான எல்லா ஜோதிடம் சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்கும் கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய 2025 3 முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2024 நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம 4 முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ 2025 சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.